என்னண்ணே திருப்பரங்குன்றத்துல திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க?
ஏன் செருப்பு வச்சு அடிக்கணும் எதிர்பார்க்குறீங்களா? போதும்டா. ஏதோ சிலர் வந்து மதிய வேலையில கொஞ்சம் வெயில்ல குத்தி பேதிச்சு போய் மாத்தி சொல்லியிருப்பாங்க.
சரி, ஆ
இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா? திருப்பரங்குன்றத்துல இப்படி
ஆ
சரி,
மீனாட்சி எல்லாம் போனா ஒரே மினுமினுப்பா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா, இதேதான் சொல்றீங்க.
ஏகப்பட்ட பேன்ஸ் அங்க எனக்கு அவ்வளவு ஃபேனு, உனக்கு தலையெல்லாம் பேனு.
ஆ ஆ
டேய், அங்க வந்து பாடுற அண்ணனுடைய ஃபேமஸா.
ஆ ஆ பாப்போம்.
வண்டிடுறா வண்டிடுறா வண்டிடுறா.
ஆ ஆ எடுக்க முடியல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வண்டிடுறான்னா வண்டியை ஓட்டுங்கடான்னு அர்த்தம்.
அப்படியா?
அப்படியா?
வண்டிடுறா வண்டியே எடுப்பாங்க.
ம்
நீங்க சொன்னீங்க வண்டி எடுக்க சொன்னீங்க, வண்டி எடுத்தோம்.
ஏ வண்டி எடுப்போம்.
கொண்டாட்டி மட்டும் வார வாரம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. போங்கடா. இவங்களோட வண்டியை ஓட்டுறது வாழ்க்கையை ஓட்டுறது பெரிய கஷ்டமா போச்சு. ஏய், தமிழ்நாட்டுல நான் தரம் கட்டு போயிட்ட மாதிரி தெரியும்.
ம்
சரி,
ஆ
திருப்பரங்குன்றத்துல கொஞ்சம் திருப்புமுனை உருவாக்குறேன். இங்க லோக்கல்ல தான் எல்லாருக்கும் தெரியல. ஆனா பாத்தீங்களா, என் தாய் குழந்தை வட இந்தியால இருந்து வந்திருக்காங்க.
ம்
Coming from sir Patna.
Patna Bihar.
Patna படலைன்னா அது நம்ம பேசக்கூடாது.
ஆ
அது பட்னால இருந்து வர பீகார்ல இருந்து வந்திருக்காங்கப்பா.
ம்
பீகார்ல நம்ம எந்த அளவுக்கு ஃபேமஸ் இருப்பா பாப்போம்.
அப்படி கேளுங்க.
Welcome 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 from India, particularly Thiruparankundram very famous temple. Six house வீடுல முதல் ஹவுஸ். ஆமா ஆமா பட் ஆமா. You know that தெரியுங்களா உங்களால? You know you know
Yes, Madurai Muthu. I am biggest fan.
உள்ளூர்ல ஒரு பயலுக்கு தெரியல. என் சொந்த வீட்டுக்கு ஒருத்தர் தெரியல, திருப்பரங்குன்றத்துல தெரியல, மதுரை ஊரா சுத்தி தெரியல. ஆனா பீகார்
வட இந்தியாவில தெரிஞ்சிருக்கு.
பீகார்னா வட இந்தியா தெரியாது.